ஏன் 70% குடும்பங்கள் வம்சாவளி பொருட்களை பத்திரமா வச்சு பாத்துக்கிறாங்க? மீராவோட பயணத்துல கண்டுபிடிப்போம். மீராவோட தேடல் அவங்க பூர்வீக கிராமத்துல ஆரம்பிக்குது. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் அவங்க அவங்க மூதாதையர்களோட நெருக்கத்தை உணர்றாங்க. அவங்க குடும்பத்தினரை சந்திச்சு அவங்க வம்சாவளி நெக்லஸை பத்தின கதைகளை கவனமா கேட்றாங்க. தைரியம், காதயம், காதல், அவங்க முன்னோர்கள் சந்தித்த சவால்கள் பத்தி கதைகள் சொல்றாங்க. அந்த நெக்லஸ் வெறும் ஒரு நகை இல்லைன்னு மீரா புரிஞ்சுக்கிறாங்க. அது விடாமுயற்சியினாலும் நம்பிக்கையினாலும் உருவான ஒரு அடையாளம். அவங்க கேட்கும்போது அவங்களோட உறுதி இன்னும் அதிகமாகுது. அப்போ அவங்களுக்கு ஒரு பழைய புகைப்படம் கிடைக்குது. ஒரு துப்பு. இந்த புது துப்பு அவங்க எங்க கிட்ட போகும்? மீராவோட சுவாரஸ்யமான பயணத்துல சேர் காத்திருங்க.